இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட தலைவர் தனபாலன் அவர்களே, சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருக்கும் VP Duraisamy அவர்களே, மற்றும் என்னுடன் இணைந்து பணியாற்றும் நமது ஒன்றிய நகர தலைவர்களே, காவி சொந்தங்களே, அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நான் இந்த கூட்டத்தில், இந்த பொதுக்கூட்டத்தில் ஒரே ஒரு பாயிண்டை மட்டும் எடுத்து பேசி உங்ககிட்ட இந்த விஷயத்தை நான் வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நம்ம மாநகராட்சியை பற்றி தான் பேச போகிறேன். நம்ம மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 48 வார்டு இருக்குது. இந்த 48 வார்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்ம திமுக அவங்க தான் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க தான் மேயர், அவங்க தான் துணை மேயர். இப்போ இவங்களோட அராஜகத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அராஜகம் இல்லைன்றது கிடையாது. ஒவ்வொரு வார்டுலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க, பேப்பரில் வந்திருக்கும், தினமலரில். அது சம்மந்தமாக வந்து நம்ம வந்து ஏற்கனவே கோரிக்கை வச்சுருக்கோம், கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம், ஆணையர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அதை சுட்டி காமிச்சு தான் வந்து மாலை மலரில் வந்து தினமலரில் வந்து ஒரு பாயிண்ட் போட்டிருந்தாங்க, பொது இடத்தை ஆக்கிரமிப்பு. பொது இடம் ஆக்கிரமிப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அவங்க நம்ம மாநகராட்சியில் பொதுமக்களை, அதாவது சாலையோர வியாபாரிகளை ஏமாத்துறாங்க, அடிப்படையில் உழைப்பாளிகளை ஏமாத்துறாங்க அப்படின்ற விஷயத்துக்காகத்தான் இதை நான் உங்ககிட்ட சொல்ல வரேன். இப்போ ஒரு வார்டு இருக்குன்னு வச்சுங்க, அந்த வார்டில் சாலையோரத்தில் ஒரு பூங்கா இருக்கு, இல்லை ஏதோ கோயில் இருக்கு, இந்த மாதிரி கோயில் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு காலி இடத்துல ஒரு செட்டு போட்டுக்கிறாங்க. ஒரு செட்டை போட்டுக்கிட்டு அது யார் போடுறா? அந்த திமுக கவுன்சிலர் தலைமையில் அங்கே இருக்க நிர்வாகிகளை வச்சு வந்து செட்டை போட்டுக்கிறாங்க. செட்டை போட்டு பெயிண்ட், என்ன கலர் பெயிண்ட் அடிக்க, ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க. ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சுவிட்டு இது பேர் ஆவின்னு. ஆனால் அங்கே போய் ஆவின்ல போய் நம்ம இது செக் பண்ணி பார்த்தோம்னு வச்சுங்க, அதுக்கு அனுமதியே கிடையாது. இது மாதிரி பஸ் ஸ்டாண்டில் நிறையா கடை இருக்குது, நிறைய மாநகராட்சி சம்மந்தப்பட்ட இடத்துல நிறைய கடை இருக்குது. இதில் வாழ்வாதாரம் யாருக்கு பாதிக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாலையோர வியாபாரிகள் இருக்காங்கல்ல, இந்த அக்கா பூக்கடை போட்டிருக்காங்க, பழக்கடை போட்டிருக்காங்க, இவங்களாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் இருக்கும் போது இவங்க அந்த இடத்த வாழ்வாதாரத்தை நம்பி அந்த இடத்துல போடுறாங்க. அந்த இடத்துக்கு வாடகை கேட்குறாங்க. மாநகராட்சியில் இருக்க இடத்துக்கு இந்த மாநகராட்சிக்கு வரி கட்டினா பரவாயில்ல, கவுன்சிலருக்கு எதுக்கு தண்டம் கட்டணும்? இந்த கோரிக்கை வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் முன் வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்த நடவடிக்கை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாநகராட்சி ஆணையர்கிட்டையும் கலெக்டர்கிட்டையும் மாநகர் கிழக்கு பகுதி சார்பாக வந்து நாங்கள் வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஒரு மனு கொடுக்க போகிறோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா 48 வார்டுலையும் உள்ள குழந்தைகள் படிக்கிற அங்கன்வாடி, இந்த அங்கன்வாடி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சரியில்லை. அந்த அங்கன்வாடி பார்த்தீங்கன்னா பழைய பில்டிங்கில் இருக்குது. அதாவது புது பில்டிங் கட்டுறாங்க, ஆனால் அந்த புது பில்டிங்கை வந்து ஆய்வுக்கெல்லாம் வர்றாங்க. மத்திய இணையமைச்சர் வந்து இருந்தார், ஒரு ஆய்வுக்கு வந்தார். ஒன்றும் இல்லை, நம்ம 33வது வார்டு தான், அந்த வார்டுக்கு தான் வந்தார். அங்கே பால்வாடி இருக்குது, அந்த பால்வாடி கட்டி முடிஞ்சாச்சு. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு பால்வாடி இருக்குது, அந்த பால்வாடியில் மட்டும்தான் செயல்படுது. ஏன் இந்த பால்வாடியை பூட்டி வச்சு யாருக்கு வச்சிருக்காங்கன்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி துணை மேயர் இருக்கார். துணை மேயர் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவர் தான் மேயர். அவருடைய வார்டில் பார்த்தீங்க அப்படின்னா பல ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் இருக்கும். அந்த 10 வருஷமாக அந்த பால்வாடி பாலடைஞ்சு கிடக்குது. அந்த பகுதியில் இருக்க பொதுமக்கள், ரவுண்டோடு புதூர் அந்த பகுதியில் இருக்க பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளை அங்கே அனுப்புறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க. அங்கே பால்வாடிக்கு வர்றவங்க யாருங்க வருவாங்க? கஷ்டப்படுறவங்க தானே வருவாங்க. கஷ்டப்படுறவங்க வருவாங்க. அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது நாலு சொல்லி கொடுப்பாங்க, அங்கே டீச்சர் இருப்பாங்க, அதுக்கு தானே வர்றாங்க. அங்கே இருக்க டீச்சருக்கு அவங்ககிட்ட போய் கேட்டோம்னா, ஐயோ இதெல்லாம் சொல்லிடாதீங்க, எங்களை அப்புறம் இங்கே டிரான்ஸ்ஃபர் போட்டுருவாங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி கோரிக்கைகள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. இந்த மாநகராட்சி சம்பந்தமாக நாங்கள் உங்களுடைய நம்மளுடைய 48 வார்டுலையும் நாங்கள் போராடுவதற்கு பாஜக நிர்வாகிகள் தயாராக இருக்கோம். இந்த தயாராக இருக்கும்போது இந்த சுற்றுவட்டத்தில் இருக்கிற பொதுமக்கள் ஒரு வேண்டுகோள், நீங்கள் பாஜக நிர்வாகி யாராக இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட முறையிடுங்க, உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நாங்கள் வந்து முன்னாடி நின்று இந்த பிரச்சனையை தீர்த்தி கொடுப்போம். இதுதான் என்னோட வேண்டுகோள். மாநகராட்சி நிர்வாகத்தையும் கலெக்டர் அலுவலகத்துக்கும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இது நடைமுறையில் சரியாக வரல அப்படின்னா மாநகர கிழக்கு பகுதி சார்பாக நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கிற மாதிரி இருக்கோம். பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.